மேயர் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? கோவையை குப்பை கிடங்கு ஆக்கக்கூடாது. கோவை மாநகராட்சி கூட்டத்திற்கு வந்த அதிமுக கவுன்சிலர்கள் ஆவேசம். கோவை மாநகராட்சி கூட்டத்திற்கு இன்று அதிமுக கவுன்சிலர்கள் பிரபாகரன், ரமேஷ் ஆகியோர் வந்தனர். அப்போது வாசல் அருகில் கோவை மாநகரை குப்பை கிடங்கு ஆக்காதே என்ற வாசகங்கள் அடங்கிய பேனருடன் வந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பிரபாகரன் கூறும்போது, கோவை மாநகராட்சி பகுதியில் அதிமுக ஆட்சியில் சாலை விரிவாக்கம், மேம்பாலங்கள், நீர்நிலைகள் மேம்படுத்தி அழகுபடுத்துதல் போன்ற எண்ணற்ற பணிகள் செய்யப்பட்டன. ஆனால் கடந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில் மாநகராட்சி பகுதியை குப்பையை மேடாக்கும் வேலையை தான் செய்கிறார்கள். இதனால் கோவைக்கு தொழில் நிறுவனங்கள் வருவதில்லை. ஏற்கனவே சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, கவுண்டம்பாளையம் பகுதிகளில் குப்பை கிடங்கு அமைக்க அதிமுக எம்எல்ஏக்கள் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளனர். இந்நிலையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கில் திருப்பூரில் இருந்து குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி பயோகேஸ் தயாரிக்கும் திட்டம் செயல்படுத்தப் போவதாக கூறியுள்ளனர். சென்னையில் இந்த திட்டத்தால் வாயு கசிவு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். கோவை மாநகரை குப்பை மேடாக்கக்கூடாது. வெள்ளலூர் குப்பை கிடங்கு விஷயத்தில் மாநகராட்சியின் வெள்ளை அறிக்கை விட வேண்டும். இதுகுறித்து விசாரணை நடத்த நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும். கோவை மாஸ்டர் பிளான் திட்டம் பொதுமக்கள் கருத்து கேட்காமல் நிறைவேற்றப்படுவதால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கோவை மாநகரில் நிறைவேற்றிய திட்டங்கள் குறித்து மாநகராட்சி மேயர் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா இருக்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கூட பிடிக்க மாட்டாங்க, குப்பை சரியாக அள்ள மாட்டாங்க. அந்த நிலமை அந்த 4 வருஷமாக அந்த திமுக திராவிட மாடலில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த இன்றைக்கி ஒன்றும் இல்லை, முந்தா நாள் 2 நாள் லேசாக மழை பெஞ்சது. 2 நாள் மழை பெஞ்சதுக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்கள் எங்கேயும் போக வண்டியில் போனால் முதுகு வலி தான் வரும். அந்த மாதிரி வெறும் இப்போ குண்டும் குழியுமாக ரோடு எல்லாம் சின்ன மழைக்கே எப்படி இருக்குன்னா இப்போ எங்கள் ரோடோட தரம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு SP Velumani அவர்கள் எடப்பாடியார்கிட்ட பரிந்துரை செய்து கோவைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் பாலம், அவிநாசி ரோட்டில் பாலம், மேட்டுப்பாளையம் ரோடு சாலை விரிவாக்கம், பொள்ளாச்சி சாலை விரிவாக்கம், உக்கடம் மேம்பாலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து கோயிலுக்கு அத்தனை குளங்களையும் புனரமைச்சு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக அண்ணன் வேலுமணி மூலியமாக வந்து ஸ்மார்ட் சிட்டி குளத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அதோட நிலைமையில, குளத்தோட நிலைமையில என்னங்க, வெறும் குப்பை மேடாகும். தினமும் நல்லா பொய்யெல்லாம் அதாவது பொய் சொல்கிறது இல்லைங்க. தினமும் ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மார்ட் சிட்டி குளத்தை ரெடி பண்ணி கொடுத்து அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுத்ததை இன்றைக்கி மதுபான பாரா மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி ஸ்மார்ட் சிட்டி குளத்துலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமா அருகருப்பான சூழ்நிலை பல சமூக விரோதம்லாம் நடந்துருக்கு. இது கையில் இந்த மாநகராட்சியும் அது தடை கேட்க மாட்டேங்குது, காவல்துறையும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. மத்தியான நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி இருக்க ஸ்மார்ட் சிட்டி குளத்தில் பார்த்தீங்கன்னா சாரை குடிச்சிட்டு தான் உட்காந்துருப்பாங்க, பாரா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எல்லா மக்கள் போகிறக்கே ஒரு அருவருப்பான சூழ்நிலை தான் இந்த கோவை மாநகரில் இந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது வேறு தொழில் நிறுவனங்கள் வந்து எப்படி கோவையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான்?
எதுவுமே கோவை மாநகரில் வந்து உருப்படியே இல்லை இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியில். அதே மாதிரி பத்தாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் ப்ரெஸ்காரங்க நீங்கள் எல்லா பக்கம் போகிறீங்க, நிறைய பக்கம் போயிருக்கீங்க. நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ திட்டத்தை அதிமுக பிரிவில் வந்து இவ்வளோ கொண்டு வந்து நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். திமுக மேயர் அதாவது நேருக்கு நேர் விவாதம் பண்ண தயாராக இவ்வளோ திட்டத்தை நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் கொண்டு வந்திருக்கோம்னு அதிமுக பகிரங்கமாக கேட்குறோம். இவ்வளோ அதாவது நெஞ்ச நிமித்தி சொல்கிறோம், கோவை வாழ் மக்களுக்கு அதிமுக சார்பாக இவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறோம். இந்த 4.5 ஆண்டு காலத்தில் திமுக கோவை வாழ் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சது நீங்களே சொல்லுங்கள். இப்போ ப்ரெஸ்காரங்க நிறைய போகிறீங்க, நாங்கள் சொல்கிறோம். அதாவது திமுக செஞ்ச சாதனைன்னு பார்த்தீங்கன்னா வேதனை தான் சொல்ல முடியும். அது உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா, நம்ம கோவையில் புகழ்பெற்றது வஉசி பார்க் 1964 இருந்தது. அதையே முருகாசு சாலை இருந்து அதை மூடு விழா பண்ணிட்டாங்க. கேட்டால் அவங்க சொல்லுவாங்க செம்மொழி பூங்கா நான் கொண்டு வந்துட்டாம்பாங்க. செம்மொழி பூங்கா சுமார் 1167 கோடியில் ஆரம்பித்தாங்க. இப்போ மறுபடியும் பணம் பார்த்து 50 கோடி எச்சா பண்ணி 220 230 கோடி பக்கம் செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி அது செம்மொழி பூங்கா மாதிரியே இருக்குங்க. செம்மொழி பூங்கா இப்போ கொண்டு வரல, அவங்க அப்பா பேர் கருணாநிதி இருக்கும்போது அந்த இதுக்கு கொண்டு செம்மொழி மாநாடு அந்த பார்க் அறிவிச்சாங்க. அது இப்போ தான் பண்ணுறாங்க. ஆனால் அது பார்க் மாதிரியே இருக்குது, வெறும் பில்டிங் பில்டிங்காக இருக்குது. மாநகராட்சிக்கு வருமானத்துக்கு உண்டாக பண்ணியிருக்காங்க ஒழிய பூங்கா ஒன்றும் வேலையே முடியல. ஆனால் உள்ள மக்கள் போகிற கட்டணம் நிர்ணயிச்சு 4 மாதம் ஆச்சுங்க. எங்காச்சும் இது நடக்குமா? அதாவது மொத்தத்தில் இவங்களுக்கு வருமானம் பார்க்கணும், இவங்க டெண்டரை விட்டு கமிஷன் அடிக்கணும் ஒழிய மக்களுக்கு நல்லது எதுவுமே இவங்க பண்ணல. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, கோவை பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு திட்டம் கோவை மக்களை கொண்டு வராங்க. பல லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10-12 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய கோவையில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு மாஸ்டர் பிளான் கொண்டு வராங்க. மாஸ்டர் பிளான் 2041 ஒன்று கொண்டு வராங்க. அந்த திட்டம் எப்படி இருக்கணும்? கோவை வாழ் மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கணும். என்ன அதாவது ஒரு மக்கள் கருத்துக்கும் கிடையாது. மக்கள் அதாவது பெரிய அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு உபத்திரம் தான் இந்த அதாவது கொண்டு வந்திருக்காங்க ஒழிய, அதுவும் அது எடப்பாடியார் அதுவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கார். மாஸ்டர் பிளான் வந்து தப்பாக முறையில்லாமல் அதாவது ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு மட்டும்தான் இது ஃபேவராக இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க ஒழிய பொதுமக்களுக்கு எந்த விதமும் நல்லதில்லை. அதாவது குடியிருப்பு பகுதி போய் விவசாய பூமி போய் குடியிருப்பு பகுதியாக மாற்றி அது கந்தரகோலம் பண்ணி மக்கள் கருத்து போய் கூட்டமே சரியாக நடக்காமல் பண்ணியிருக்காங்க. அது கண்டனக்குரியதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகராட்சியில் பெரிய மர்மம் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு, இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு வந்து 4.5 ஆண்டு காலத்தில் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கில் எத்தனை நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னு விசாரணை கண்டிப்பாக பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா, சாதாரண ஒரு டீ பிடிச்சப்போ டீ குடிச்சதுக்கு 74 ரூபா பில் எழுதுனாங்க இந்த கோவை மாநகராட்சி போன ஆண்டு.
74 லட்சம் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து பல முறை தீ பிடிச்சிருக்கு, உள்ள செலவு அது இது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. தண்ணி தேக்கி வைக்கிற பல லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாமன்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நாய்க்கு இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் கட்டுறாங்க. நாங்கள் கேட்குறோம் 3.5 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய்க்கு பொருள் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க நாய்க்கு. அதாவது கோர்ட்டே வந்து நாயை கூப்பிட்டு இங்கே அடைக்கக்கூடாது, அங்கங்கே பண்ணி இப்போ கருத்துட்டு பண்ணி அனுப்பிச்சி விட்டுங்க மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் 3.5 கோடி ரூபாங்க நாய்க்கு இது சென்டர் கட்டுறதுக்காக இப்போ பண்ணுறாங்க. இதில் யார் வீட்டு வரி பணம்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயோகேஸ் போன